மக்களவைத் தேர்தலுக்காக 130 வாக்குறுதிகள் அடங்கிய அதிமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. மகளிருக்கான மாதாந்திர உரிமைத் தொகையை 3000 ரூபாயாக உயர்த்த மத்திய அரசிடம் வலியுறுத்துவோம் என்று வாக்குறுதி. ஆளுநர் நியமனத்தில் மாநில முதலமைச்சரின் கருத்தை மத்திய அரசு கேட்க வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தல். சென்னையில் உச்சநீதிமன்ற கிளையை அமைக்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும் என்றும் வாக்குறுதி. பெட்ரோல் டீசல் விலை மத்திய அரசை நிர்ணயிக்க வலியுறுத்துவோம் என்று அதிமுக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆண்டுக்கு 6 விலையில்லா எரிவாயு சிலிண்டர் வழங்க மத்திய அரசை வலியுறுத்தவும் திட்டம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு எதிரான வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டது உச்சநீதிமன்றம். 3 நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வு விசாரிக்கும் என்றும் அறிவிப்பு. அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ததை கண்டித்து டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியினர் போராட்டம். தடையை மீறி போராடியதாக கூறி வலுக்கட்டாயமாக காவல்துறை கைது செய்ததால் தள்ளுமுள்ளு. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து சென்னையில் திமுக கண்டன ஆர்ப்பாட்டம். MP Dayanidhi Maran தலைமையில் தெற்கு ரயில்வே தலைமை அலுவலகம் முன்பாக போராட்டம். காஞ்சிபுரத்தை தவிர்த்து 9 மக்களவைத் தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை அறிவித்த பாமக. அரக்கோணத்தில் பாலு, கடலூரில் தங்கர் பச்சான் போட்டி. தருமபுரி, சேலம், அரக்கோணம் உள்ளிட்ட 6 தொகுதிகளில் திமுக அதிமுகவை எதிர்த்து நேரடியாக களம் காணும் பாமக. விழுப்புரத்தில் அதிமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் மோதுகிறது. 2G வழக்கில் ஆ ராசா கனிமொழி விடுதலைக்கு எதிராக சிபிஐ தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு ஏற்பு. சிபிஐ தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு. மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தை திருச்சியில் இன்று தொடங்குகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாலையில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்தில் பெரம்பலூர் தொகுதி திமுக வேட்பாளர் அருண், திருச்சி வேட்பாளர் துரை வைகோவுக்கு ஆதரவு திரட்டுகிறார். பாஜக மீதான எதிர்ப்பால் தான் கடந்த முறை தென்காசி தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இழந்தேன். நியூஸ் 18 ஆசிரியர் கார்த்திகை செல்வனுக்கு அளித்த நேர்காணலில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தகவல்.
நான் அந்த ஆக்சுவலாக வந்து 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் 2019 நான் ஜெயிச்சிருக்க வேண்டியதுங்க. என்னுடைய வக்கி நான் வந்து இரவு பகலாக பாடுபட்டு பாடுபட்டு அடிபட்டு உதப்பட்டு எத்தனையோ வழக்குகளை சந்திச்சு நான் உருவாக்குற வாக்கு வங்கி கூட பிஜேபி இருந்ததுனால அந்த வாக்கு வங்கியை நான் இழக்க வேண்டியது ஆகிப்போச்சு.
திமுக கூட்டணியில் நாமக்கல் தொகுதிக்கான கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் மாற்றம். சூரியமூர்த்தி மாற்றப்பட்டு அவருக்கு பதில் மாதேஸ்வரன் வேட்பாளராக அறிவிப்பு. 2 நாட்கள் பயணமாக பூட்டான் சென்றார் பிரதமர் நரேந்திர மோடி. வழிநெடுகிலும் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்த பூட்டான் மக்கள்.
सड़कों पर आ जाती है। लोगों के लिए भी ये दृश्य बहुत।
ஜி ஸ்கொயர் கட்டுமான நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் இரண்டாவது நாளாக தொடரும் அமலாக்கத்துறை சோதனை. சென்னை ஆழ்வார்பேட்டை உள்ளிட்ட 10 இடங்களில் சோதனையில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள். விழுப்புரம் மேல்பாதி கிராமத்தில் 9 மாதங்களுக்கு பிறகு திறக்கப்பட்ட திரௌபதி அம்மன் கோவில் நடை. ஒருகால பூஜை மட்டும் நடத்தப்பட்ட நிலையில் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. மனிதர்களை விண்ணுக்கு அழைத்து செல்லும் புஷ்பக் விண்கல மாதிரியை வெற்றிகரமாக சோதனை செய்த இஸ்ரோ. தானாக தரையிறங்கக்கூடிய சமிகைகளை துல்லியமாக ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமாக தரையிறங்கியது. சேப்பாக்கத்தில் இன்று தொடங்குகிறது 17வது IPL cricket திருவிழா. முதல் போட்டியில் Chennai Super Kings Royal Challengers Bengaluru அணிகள் இன்று பலப்பரீட்சை. தமிழ்நாட்டில் 9 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் கட்சி தன்னுடைய முதற்கட்ட வேட்பாளரை இறுதி செய்திருப்பதாக அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. விவரங்களுடைய நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் சிஸ்திரா. சிஸ்திரா, எந்தெந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் இறுதி செய்யப்பட்டிருக்காங்க, மற்ற தொகுதிகளுக்கு எப்போ இறுதி செய்யக்கூடிய தகவல் இருக்கு?
தேவ, காங்கிரஸ் கட்சியினுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டம் தமிழ்நாடு குறித்த வேட்பாளர்களை ஆலோசனை செய்வதற்காக இன்று காலை இரண்டாவது முறையாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் கூடியது குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக 9 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர்களை இறுதி செய்வதில் கடுமையான வாக்குவாதங்கள் என்பது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மற்றும் மேலிட பொறுப்பாளர்களிடையே இன்றைய கூட்டத்தில் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. கன்னியாகுமரி, விருதுநகர், கிருஷ்ணகிரி, கரூர் ஆகிய 4 தொகுதிகளில் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள 5 தொகுதிகளான திருநெல்வேலி, கரூர், மயிலாடுதுறை, திருவள்ளூர் மற்றும் சிவகங்கை ஆகிய தொகுதிகளில் வேட்பாளர்களை இறுதி செய்வதில் சற்று சிக்கல் ஏற்பட்டுள்ளது என்ற ஒரு தகவல் தற்பொழுது ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு வெளியாகியுள்ளது. மிக முக்கியமாக இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்தளவில் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்டோரும் இதில் பங்கேற்றிருந்தார்கள். இந்த 5 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் குறித்த ஆலோசனை என்பது விரைவில் மத்திய தேர்தல் குழுவானது முடிவு செய்யும் எனவும் வரும் 27ஆம் தேதி அன்று காலை மீண்டும் இந்த தேர்தல் குழுவானது கூடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் வேட்புமனு தாக்கல் என்பது 27ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் அதற்கு முன்னதாகவே இந்த தேர்தல் குழு கூடி இறுதியாக மீதமுள்ள அந்த 5 வேட்பாளர்கள் குறித்த அந்த ஆலோசனையும் அவர்கள் செய்வதற்கான அந்த ஒரு ஆலோசனை என்பதும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே கூறப்படுகிறது. மொத்தமுள்ள 9 தொகுதிகளில் 4 தொகுதிகள் இறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரிக்கான வேட்பாளர் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 5 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர் தேர்வில் தான் தற்பொழுது சற்று சிக்கலானது நடைபெற்று வருகிறது. நேற்று இன்று ஆகிய 2 நாட்கள் இறுதியாக இறுதி செய்யப்பட்ட அந்த 3 வேட்பாளர்கள், ஒவ்வொரு தொகுதிக்குமான அந்த 3 வேட்பாளர்களை நேரடியாகவே காங்கிரசுடைய மேலிட தலைவர்கள் ஒரு இன்டர்வியூ மூலமாக, ஸ்கிரீனிங் கமிட்டி மூலமாக அவர்கள் இப்ப இன்டர்வியூ செய்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்த கட்டமாகத்தான் இந்த ஒரு வேட்பாளர்களை இறுதி செய்யும் நிகழ்வு குறித்த அந்த ஆலோசனை என்பது 2 நாட்களாக நேற்று மாலை மற்றும் இன்று காலை டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. அதில் தான் தற்பொழுது முதற்கட்டமாக 4 தொகுதிகளுக்கான வேட்பாளரை, தமிழக வேட்பாளர்களை தற்பொழுது காங்கிரசுடைய தலைமை மத்திய தேர்தல் குழுவானது இறுதி செய்துள்ளது. தேவா.
நன்றி சுசித்ரா. அடுத்ததாக திமுக செய்தி தொடர்பாளர் TK Elangovan தற்போது செய்தியாளர் சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
தலைவர் இரண்டு நாடுகளுக்கு குடியரசுத் தலைவராக இருக்க முடியாது. ஒரு முதலமைச்சர் இரண்டு நாடுகளுக்கு ஒரு மாநிலங்களுக்கு முதலமைச்சராக இருக்க முடியாது. இப்பொழுது சிபி ராதாகிருஷ்ணன் எங்கெங்கே காலியாக, எந்த மாநிலத்திலே ஆளுநர் பதவி காலியாக இருக்கிறதோ அந்த மாநிலத்துக்கெல்லாம் அவர்தான் ஆளுநராக இருக்கிறார் என்றால் அது ஒரு ஒப்புக்கான பதவி என்பது அதன் மூலமே தெரிகிறது. தமிழிசை சவுந்தரராஜன் இரண்டு மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்தார். அது ஒரு ஒப்புக்கான பதவி. அவர்கள் சட்டப்படி நடப்பதுதான் அவர்கள் கடமை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியிலே அந்த ஆட்சியை நடத்துகிற அந்த கட்சியின் தலைவர் தான் முடிவெடுக்க வேண்டும் என்ற அடிப்படை, எப்படி சொல்வது என்று கோபத்திலே சொல்ல வேண்டால் அறிவு கூட இந்த ஆளுநருக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவருக்கு ஒன்றும் தெரியாது. கால்டுவெல்லை தெரியாது, போப்பை தெரியாது, திருக்குறள் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனால் அது பற்றியெல்லாம் கருத்து சொல்லிக் கொண்டிருப்பார். தனக்கு ஒன்றும் தெரியவில்லை என்பதை அடிக்கடி காண்பித்துக் கொள்வதுதான் இந்த ஆளுநரின் வேலையாக இருக்கிறது. நீதிமன்றம் இரண்டாவது முறையாக கொடுத்த அடியிலே அச்சப்பட்டு அவர் இப்பொழுது இந்த பதவி பிரமாணத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே செந்தில் பாலாஜி விவகாரத்தில் இவரே அவரை பதவி நீக்கம் செய்ததை எதிர்த்து நீதிமன்றம் கண்டித்தது.
முதலமைச்சருக்கு தான் ஜனநாயகத்திலே முதலமைச்சருக்கு தான் அதிகாரம். முதலமைச்சர் அதில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அந்த விளக்கத்தை இந்த அரசாங்கத்திடம் கேட்டு அதற்கான விளக்கத்தை பெற்று நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர இவரே முடிவெடுப்பதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இந்த ஆளுநர் பதவியை ஒன்றிய பாஜக அரசு தனக்கு பிடிக்காத, தனக்கு எதிர்க்கட்சியாக உள்ள கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களிலே அவர்களை நியமித்து அவர்கள் மூலமாக இந்த ஜனநாயகத்தை குலைக்கும் வகையில் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு ஆதாரம். ஆனால் இந்த விஷயத்திலே ஒன்றிய அரசே ஆளுநரின் செயல்பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான்
2G வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
2G வழக்கு நடந்து அந்த நீதிமன்றத்தில், விசாரணை நீதிமன்றத்திலே மிக தெளிவாக அதற்கு தீர்ப்பு வந்துவிட்டது. அப்பொழுதே இவர்கள் மேல்முறையீடு செய்தார்கள் டெல்லி உயர் நீதிமன்றத்திலே. 10 ஆண்டு காலமாக பாஜக தான் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது. இந்த 10 ஆண்டு காலமாக அந்த மேல்முறையீட்டு வழக்கினை எடுத்து நடத்துவதற்கு இவர்கள் ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை.